அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மனித இனத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை என்ன என்றால், எவரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பது. இது அங்கிங்கினாதபடியாக எங்கும் இருக்கிறது. தங்களுடைய குற்றங்களை மறைத்து மற்றவர்கள் மீது எதையாவது குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருப்பதை மனிதர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து சித்தர்களும் தப்பிக்கவில்லை. சித்தர்களை குறை சொல்பவர்களும் இருக்கிறார்கள். பலர் நமக்கு எழுதியிருந்த மின்னஞ்சலிலே பொதுவாக கேட்கப்பட்டிருந்த ஒரு கேள்வி, ஐயா, கலியுகத்தில் நடக்கக்கூடிய துன்பங்களிலே இருந்தெல்லாம் sidhavithya முதலாகிய யோக பயிற்சியை பெற்றிருப்பவர்களையாவது சித்தர்கள் காப்பாற்றக்கூடாதா? சித்தர்கள் தங்களுடைய தவ ஆற்றலை பயன்படுத்தி மனித குலத்திற்கு நன்மை செய்யக்கூடாதா? அவர்கள் ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள்? கலியுகத்திலே மனிதர்களை சித்தர்கள் புறக்கணிக்கிறார்களா என்பது போன்ற வினாக்கள் எண்ணற்றவை எழுந்த வண்ணமாகவே இருக்கின்றன. இது குறித்து நாம் அவ்வப்போது பதில்களும் சொல்லி வந்திருக்கிறோம். சித்தர்கள் எதை கொடுக்கவில்லை அல்லது பராபரம் எதை கொடுக்கவில்லை? நிழல் தரும் மரங்களையும் அந்த மரங்கள் மூலமாக உணவுகளை கொடுக்கக்கூடிய கனிகளையும் கூட பராபரம் கொடுத்தது. பருகுவதற்கு நல்ல தண்ணீரை கொடுத்தது. மேக உற்பத்தி அவ்வப்போது தரைப்பகுதியிலே மழையாக பொழிய வேண்டும் என்றால் அது சரியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக வானுயர்ந்த மலைத்தொடர்களை கொடுத்தது, ஆறுகளை கொடுத்தது, ஆற்றிலே நன்னீர் ஓடைகளை கொடுத்தது. எதை கொடுக்கவில்லை? பராபரம் சகலத்தையும் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறது. மனிதன் தன்னுடைய அறிவீனத்தின் காரணமாக இவற்றையெல்லாம் அழித்து விட்டான். அது காரணமாக துன்பங்களை சந்தித்து வருகிறான். சித்தர்கள் சித்த மருத்துவம் என்ற உயர்ந்த மருத்துவ முறையை இந்த உலகத்திற்கு கொடுத்தார்கள். உலகத்திற்கு கொடுத்தார்கள், தமிழர்களுக்கென்று தனித்து கொடுக்கவில்லை. சித்த மருத்துவம் என்பது தமிழருக்கானதா, தெலுங்கருக்கானதா, கன்னடருக்கானதா அல்லது சீனருக்கானதா என்று பிரித்து பார்க்க முடியாது. மனித குலத்திற்கானது. மனிதர்களையும் தாண்டி மற்ற ஜீவராசிகளுக்கும் கூட சித்தர் பெருமக்களுடைய மருத்துவம் பயனளித்திருக்கிறது. மாட்டு வாகடம் என்கிற ஒரு நூலிலே மாடுகளுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய முறையும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சித்தர்கள் மனிதர்கள் உடல்களை வாத உடல், பித்த உடல், கப உடல் என்று மட்டுமே பார்த்தார்கள். தமிழர் உடல், தெலுங்கர் உடல் அல்லது சீனர் உடல், மலையாளி உடல் என்பதாக அவர்கள் பிரித்து பார்க்கவில்லை. மனிதர்களைத்தான் பார்த்தார்கள் அல்லாது மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இனம், தேசம், மொழி ஆகியவற்றை பார்க்கவில்லை. மாற்று மருத்துவ முறைகள் என்பவை அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்காக உருவாக்கப்படுகிறது. ஆனால் சித்தர்கள் மனிதர்களுக்காக என்று சித்த மருத்துவத்தை உருவாக்கினார்கள். கை நாடியிலே ஆறு சுவைகளையும் பார்ப்பதற்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஆறு சுவை நாடிகளை கொண்டு குருதி, எலும்பு, தசை, கொழுப்பு, நரம்பு, உமிழ்நீர் ஆகியவற்றை பரிசோதிக்கும்படியான நாடி பரீட்சையை சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் உண்ணக்கூடிய உணவிலே இருந்து இந்த ஆறு வகையான உயிர்ச்சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. இந்த உயிர்ச்சத்துக்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய சப்த தாதுக்களையும் பலப்படுத்துகின்றன. நம்முடைய உடலுக்கு எது தேவை என்பதை கண்டறிந்து சொன்னவர்கள் நம்முடைய தமிழ் சித்தர்கள். நாம் உண்ணக்கூடிய உணவிலே என்னையெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை தேர்ந்து கொடுத்தார்கள். சுவையும் குறையாதபடியாக, உடல் ஆரோக்கியமும் குறைந்து விடாதபடியாக உருவாக்கி கொடுத்தார்கள். தமிழர் இல்லங்களிலே இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி என்பது இதற்கு சான்றாகும். கிராமத்து பாட்டி குழந்தைக்கு சளி பிடித்து விட்டால் தும்பை சாற்றை குழந்தைக்கு கொடுத்து வாந்தி செய்ய வைத்து சளியை வெளியேற்றினாள். கற்பூரவல்லி, மிளகு, துளசி இலை, ஆடாதோடை இலை ஆகியவற்றையெல்லாம் இடித்து சாறாக்கி சாறாக கொடுத்து குழந்தைகளுக்கு நிவாரணத்தை கொடுத்தார். வேப்ப மரத்தை தெய்வ சக்தி உடைய மரம் என்று சொல்லி நம் முன்னோர்கள் அதை வழிபட பழக்கினார்கள். இது மூட நம்பிக்கை, என்ன இது மரங்களை வழிபடச் சொல்லுகிறார்களே என்று பகுத்தறிவிலே பெரிதாக உயர்ந்து விட்டவர்கள் சொல்வார்கள். வேப்ப மரம் என்பது ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ஆக்சிஜன் ஜெனரேட்டராக செயல்படுகிறது. புங்க மரமும் இது போல ஆக்சிஜன் ஜெனரேட்டராக செயல்படுகிறது. இப்படி தெய்வத்தோடு இணைத்து சில வகை மரங்களை கொடுத்ததற்கு காரணம், அவை ஆபத்து காலங்களிலே மிகப்பெரிய நோய் நீக்கியாக செயல்படுவதோடு அல்லாது காற்றிலே அந்த மரத்தின் பூக்கள், இலைகளிலே இருந்து வரக்கூடிய மணம் மிகப்பெரிய நோய் தடுப்பாற்றலை கொடுக்கும் என்பதற்காகவும், இப்படி தெய்வத்தின் பெயரால் சில மரங்களை உருவாக்கி வைத்து விட்டால் மரங்கள் அதிகமாக வளர்க்கப்படும், அழிக்கப்படாது என்பதற்காகவும் தான் இவற்றையெல்லாம் செய்து கொடுத்தார்கள். நாம் கேட்டோமா? மரங்களை வெட்டி அவற்றை சன்னல்களாகவும் நிலைகளாகவும் மாற்றிவிட்டோம். அதன் பிறகு மரங்களை நடுவதை பற்றி கவலைப்படுவதே இல்லை.
தரைப்பரப்பிலே இருந்த மரங்கள் தீர்ந்து விட்டனவே, என்ன செய்வது? மறுபடியும் நிலை கதவு செய்வதற்கு மரங்கள் வேண்டுமே. நம்முடைய பார்வை காடுகளை நோக்கி திரும்பியது. அங்கே சென்றோம். அங்கே இருந்த வானலாவ உயர்ந்து வளர்ந்திருந்த மரங்களையும் வெட்டி நாசம் செய்தோம். காடுகளை அழித்து நிலப்பரப்பாக மாற்றினோம். அதிலேயும் உருப்படியான எதையாவது செய்தோமா என்றால் இல்லை. இப்படி இயற்கை கொடுத்த எல்லாவற்றையுமே நாம் அழித்து ஒழித்து விட்டோம். சித்தர்கள் மனிதர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் தேர்ந்தெடுத்து அலசி ஆராய்ந்து பார்த்து சித்த மருத்துவம் என்கிற முறையிலே கொடுத்தார்கள். இந்த சித்த மருத்துவம் இப்போது காப்பாற்றப்பட்டு வருகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். வெகு சிலர் மாத்திரம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சித்த மருத்துவத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் மீதும் நடவடிக்கைகள் என்கிற பெயரிலே சில வகையான குற்றச்சாட்டுகள் பாயத்தான் செய்கின்றன. அகண்டு விரிந்த மருத்துவத்தை அலசி ஆராய்ந்து படித்து விட்டோம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பட்டப்படிப்பு படித்த மருத்துவர்களை காட்டிலும் கிராமத்து மருத்துவர்கள் சர்வசாதாரணமாக ஒரு நோயை நீக்கிவிடக்கூடிய அதிசயத்தை பல சந்தர்ப்பங்களிலே இந்த உலகம் பார்த்திருக்கிறது. இலைவார், தழைப்பார், வேர்பார், மீறினால் பற்ப செந்தூரம் பார் என்று சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அதையும் தாண்டி மனிதர்களின் நோய் தீவிரமாக இருந்தால் அவற்றை போக்குவதற்கு பாஷாணங்களிலே தயாரிக்கப்பட்ட மருந்துகளையும் கூட சித்தர்கள் கொடுக்க தயங்கவில்லை. ஒருவருக்கு நோயை கண்டுபிடிப்பதற்கு முன்பதாக நோய் நிதானம் என்கிற வகையிலே நாடி பரீட்சை, நாக்கு பரீட்சை, வெளிப்பரீட்சை, மூத்திர பரீட்சை, அவர் நடந்து வரக்கூடிய தோற்றத்தை கொண்டே அவர் என்ன விதமான பாதிப்புக்கு ஆளாகி இருப்பார் என்கிற பரீட்சை, அவர் கண்ட கனவுகளை கொண்டு அவருக்கு என்ன தொல்லை இருக்கும் என்பதை சொல்லக்கூடிய பரீட்சை, தொட்டுணர்ந்து பார்க்கக்கூடிய உஷ்ணரோக பரீட்சை, இப்படியாக பலவிதமான பரீட்சை முறைகளை சித்தர் பெருமக்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அன்றைய நாளிலே சர்வசாதாரணமாக அனைத்து இல்லங்களிலும் இந்த சிகிச்சை முறைகள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஒன்றை கவனியுங்கள், இவற்றை உருவாக்கி கொடுத்த சித்தர்கள் இந்த மருத்துவத்தை நான் மட்டுமே பயன்படுத்த வேண்டும், சித்தர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும், எங்களுடைய காப்புரிமை இல்லாது நீங்கள் இந்த மருத்துவத்தை பயன்படுத்தக்கூடாது என்று எங்குமே சொல்லவில்லை. மனித குலத்திற்கு இதை பொதுவாகவே சித்தர்கள் கொடுத்தார்கள். அவரவர் வீடுகளிலே இந்த மருத்துவத்தை புரிந்து கொண்டு தங்கள் தேவைக்கு தகுந்தபடியாக சிகிச்சைகளை செய்து கொண்டார்கள். நோய் வந்தபின் தீர்ப்பதற்கு மட்டுமல்ல, நோய் வராமல் காப்பதற்கும் கூட சித்தர்கள் வழிவகைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். நம் வீடுகளில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டிகள் இதற்கு சாட்சி. மற்ற எந்த தேசத்திலும் இப்படிப்பட்ட மருந்து பொருட்களையே உணவுப் பொருட்களாக மாற்றிக் கொடுத்த விந்தை நிகழ்ந்திருக்கவில்லை.
இன்றைக்கு ஐந்து வருடங்கள் படிக்கக்கூடிய சித்த மருத்துவ கல்லூரிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய கேள்வி மிகவும் எளிமையானது. இந்த கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் யாரால் கொடுக்கப்பட்டது? நம்முடைய சித்தர்களுடைய நூல்களிலே இருந்துதான் கொடுக்கப்பட்டது. ஒரு வகையிலே பார்க்கும் போது கல்லூரி படிப்பை காட்டிலும் குருகுல படிப்பு மேலானது என்று கருதக்கூடியவர்கள் தற்காலத்திலே அதிகரித்து வருகிறார்கள். குருகுலத்திலே இந்த கல்வியை கற்றுக்கொண்டு இதனால் எவ்வளவு காசு பார்க்கலாம், மாட மாளிகை கூட கோபுரங்கள் கட்டிக்கொள்ளலாம், தேவையற்ற மருந்துகளை கொடுத்து நோயாளியின் நோயை மேலும் தீவிரமாக்கி மறுபடியும் அதை தணிப்பதற்காக மருந்துகளை கொடுத்து நிறைய பொருள் திரட்டிவிட வேண்டும் என்கிற நோக்கத்தை குருகுலங்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஐந்து வருட காலம் சித்த மருத்துவ படிப்பை படித்து வந்திருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களிலே எத்தனை பேர் சுயமாக மருந்துகளை தயாரித்து நோயாளிகளுக்கு வழங்குகிறார்கள் என்று கேட்டால் மிகவும் சொற்பமானவர்கள் மட்டுமே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். படித்து விட்டார்கள். ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் அனாட்டமி, பிசியாலஜி, பேத்தாலஜி, மைக்ரோபயாலஜி என்று சொல்லப்பட்டவற்றையெல்லாம் அனைத்து மருத்துவத்தை சார்ந்தவர்களும் ஒரே விதமாக படிக்கிறார்கள். அதன் பிறகு மருந்து என்று வரும்போது மட்டுமே இது மாறுகிறது. அடிப்படை புரிதல் என்பதே தகர்ந்து போயிருக்கிறது. சப்த தாதுக்கள் சரியாக இயங்கினால் நோய் நிவாரணம் ஏற்படும் என்பதை சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். பரிசோதனை கருவிகளை கொண்டு கிருமிகள் என்கிற வகையிலே ஆராய்ந்து பார்த்துத்தான் இவற்றை தீர்மானிக்க வேண்டும். சித்த மருத்துவத்திற்கு ஆராய்ச்சி பூர்வமான ஆதாரங்கள் இல்லை என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் மருந்துகளை கொண்டு மட்டும் நோய்களை குணப்படுத்தவில்லை, பார்த்தால் நோய்களை குணப்படுத்தினார்கள். இதற்கு நோக்கு வர்மம் என்று பெயர். தொட்டால் சுகமளித்தார்கள். இவை புராண காலங்களிலும் கூட நிகழ்ந்திருக்கின்றன. மதுரையை ஆண்ட ஒரு மன்னனுக்கு வெப்பு நோய் என்பது ஏற்பட்டுவிட்டது. அன்றைய காலத்திலே மதுரையைச் சேர்ந்த அந்த பாண்டிய மன்னன் சமண மதத்தை தழுவியவனாக வாழ்ந்திருந்தான். அப்போது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் போன்ற சமயக்குறவர்கள் தோன்றி தமிழையும் தமிழர்களுடைய தொன்மையையும் காப்பாற்ற போராடி வந்தார்கள். சமண மதத்தை சார்ந்தவர்கள் மன்னனுக்கு சிகிச்சை செய்து வந்தார்கள். மன்னனின் நோய் தீர்ந்த பாடில்லை. இதை தீர்ப்பதற்கு சமயக்குறவர்களால் முடியும் என்று நாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. சமணர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. நாங்கள் சொல்லியதை மீறி இவர்களை எப்படி நீ அழைத்து வரப்போயிற்று? உன் மருத்துவம் பெரிதா, என் மருத்துவம் பெரிதா, உன்னுடைய மதம் பெரிதா, என்னுடைய மதம் பெரிதா என்கிற வாக்குவாதங்கள் ஏற்பட்டன.
இது பற்றியதான புலம்பல்கள் ஏற்பட்ட போது தமிழ் சித்தர்களுடைய அல்லது தமிழ் சமயக்குறவர்களுடைய பாடல்களை சுவடிகளிலே எழுதி ஆற்றிலே விட்டார்கள். ஆற்று நீரை எதிர்த்து அது நீந்தி மேலே சென்றது. இப்படி மேலே ஏறி செல்ல செல்ல ஒரு படை பின்தொடர்ந்து சென்று அது எங்கே சென்று கரையிலே மேலே ஏறியதோ அந்த இடத்திலே சென்று அதை எடுத்து வந்தார்கள். தமிழ் சித்தர்களுடைய தமிழ் சமயக்குறவர்களுடைய பாடல்கள் தெய்வீகத்தன்மை வாய்ந்தவை, ஆற்று நீரின் ஓட்டத்தையும் எதிர்த்து நீந்தக்கூடியவை என்பதை நிரூபித்து காட்டினார்கள். அந்த ஏடு கண்டெடுக்கப்பட்ட இடம் திரு ஏடகம் என்று இன்னமும் மதுரைக்கு அருகிலே வழங்கப்பட்டு வருகிறது. எத்தனையோ காரியங்களை செய்து சமணர்கள் முயன்று பார்த்தும் கூட பாண்டிய மன்னனின் உடலில் ஏற்பட்டிருந்த வெப்பு நோயை நீக்க முடியவில்லை. திருநீற்று பதிகம் பாடி திருநீற்றை மன்னனின் உடலிலே ஒரு பக்கத்திலே பூசிய மாத்திரத்திலே மன்னன் உடலிலே இருந்த ஒரு பக்கத்து வெப்பு தணிந்தது. மன்னன் உடல் இரண்டாக பிரித்து ஒரு பக்கம் சமணர்களும் மற்றொரு பக்கம் சைவர்களும் சிகிச்சை செய்தார்கள். சைவ சிகிச்சையிலே மன்னனுக்கு ஒரு பக்கத்து வெப்பு குறைந்தது, மறுபக்கத்து வெப்பை சமணர்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை. அதன் பிறகு மன்னன் வேண்டுகோள் விடுத்ததின் பேரிலே மறுபக்கத்து வெப்பு நோயையும் ஞானசம்பந்தர் நாவுக்கரசர் தீர்த்து வைத்தார்கள் என்பதாக சரித்திரம் சொல்லுகிறது. எந்த மருந்துமே கொடுக்கவில்லை, வெறும் திருநீற்றை மாத்திரம் மன்னன் உடலிலே பூசி நோயை தீர்த்து வைத்தார்கள். இது போன்ற எண்ணற்ற சிகிச்சை முறைகள் நம்முடைய மரபிலே இருக்கின்றன. இப்போது சொல்லுங்கள், நம்முடைய தமிழ் சித்தர்கள் எதை கொடுக்காமல் போய்விட்டார்கள்? எல்லாவற்றையும் தான் கொடுத்து சென்றார்கள். சுயநலத்தின் காரணமாக எல்லாவற்றையும் இழந்து அந்நிய மருத்துவத்தின் மீது ஏற்பட்ட மோகத்தின் காரணமாக நம்முடைய சொந்த மருத்துவத்தை தொலைத்து விட்டது யாருடைய குற்றம்? பேணி பாதுகாக்க வேண்டிய மரங்களை அழித்து காடுகளை நாசம் செய்து மழை வளத்தை கெடுத்து மண்ணை கெடுத்தது யார் குற்றம்? நீர்நிலைகளை எல்லாம் நாசம் செய்து உயர்ந்த கட்டடங்களை எழுப்பி தண்ணீர் வடிகாலே இல்லாதபடியாக செய்து மழைக்காலங்களிலே மிகப்பெரிய தொல்லைகளுக்கு ஆளாகி இன்னலுற்றுக் கொண்டிருப்பதற்கு யார் காரணம்? மனிதர்களா, சித்தர்களா? இயற்கையை சார்ந்து வாழ்ந்திருந்த தமிழன் என்றைக்குமே தவறளித்ததில்லை. என்று மட்டுமல்ல, இனி வரக்கூடிய யுகங்களுக்கும் கூட ஏற்கனவே சித்தர் பெருமக்கள் ஆராய்ந்து கொடுத்திருந்த தமிழ் மருத்துவம் நிச்சயம் பயன்படும். கிருமிகள் என்றே எதையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
ஒரு பொருள் கெட்டுப்போன பிறகுதான் அதிலே கிருமி வருகிறது. ஒரு பொருள் நன்றாக இருக்கும் போது அதிலே கிருமி வருவதில்லை. ஆனால் நவீன மருத்துவம் கிருமி வந்ததால் அந்த பொருள் கெட்டுப்போனது என்று சொல்லுகிறது. இல்லை, பொருள் கெட்டதின் காரணமாக அங்கே கிருமி உருவாகியது என்று தமிழ் மருத்துவம் சொல்லுகிறது. இதை ஆராய்ந்து பார்க்க தவறிவிட்டோம். தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம் என்பது மனித குலத்திற்கானது. இதை ஒரு குறிப்பிட்ட அளவிற்குள்ளே குறுக்கி சுருக்கி இவர்களுக்கு மட்டும்தான் இது என்று இதை கட்டுப்படுத்திவிட முடியாது. எல்லாவற்றுக்கும் காப்புரிமையை பற்றி பேசக்கூடிய நாம் சித்தர் பெருமக்களிடமிருந்து இந்த சித்த மருத்துவத்தை கற்பிப்பதற்கோ பயன்படுத்துவதற்கோ செய்வதற்கோ காப்புரிமை பெற்றிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த சித்தராவது என்னுடைய பெயரிலே காப்புரிமை கொடு என்று கேட்டிருக்கிறாரா? சித்தர்களை இப்போது பார்க்க முடியவில்லை. சித்த மருத்துவத்தின் பெயரால் சில தகுடுதத்தங்கள் நடக்கின்றன, தவறுகள் நடக்கின்றன. அவற்றை சரி செய்வதற்காக இவற்றை ஒழுங்குபடுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று நாம் வாதிடக்கூடும். மாற்று மருத்துவ முறைகளிலே எந்த விதமான தவறுகளும் நடக்கவில்லையா? எண்ணற்ற மருந்துகள் பயன்படுத்தக்கூடாதவை என்று தடை செய்யப்பட்டிருப்பதை நாளிதழ்களிலே நாம் பார்த்ததில்லையா? அதையும் தாண்டி தடுக்கப்பட்ட மருந்துகள் இன்னமும் பயன்படுத்தப்பட்டு வருவதை நாம் பார்த்ததில்லையா? ஒரு மருந்தையும் இன்னொரு மருந்தையும் இணைக்கும் போது இந்த இரண்டு மருந்துகளும் கூட்டாக சேரும் போது வேறு விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இந்த மருந்தோடு இந்த மருந்தை சேர்க்காதீர்கள் என்று சமீப காலத்திலே மருத்துவர்களுக்கு அறிவுரை சொல்லி மருத்துவ கழகங்கள் சொல்லி இருந்த கருத்துக்களை நாம் சஞ்சிகைகளிலே பார்த்திருக்கிறோம் தானே. சித்தர் பெருமக்கள் அப்படி செய்யவில்லை. தமிழ் மருத்துவத்திற்குள்ளே தனித்துவமான ஒரு தன்மையை வைத்தார்கள். அவை என்ன என்று பார்த்தால் சத்துரு மித்துரு என்று சொன்னார்கள். ஒரு மருந்தை ஒரு பாடானத்தை மாற்றியமைக்க வேண்டும், அதன் தன்மையை மாற்ற வேண்டும் என்றால் சத்துருவால் கொன்று மித்துருவால் எழுப்பு என்று சொன்னார்கள். பாதரசம் போன்ற கெட்டியான நிலையிலே இல்லாத திரவ வடிவத்தில் இருக்கக்கூடிய பாஷாணம் உலோகம் என்று சொல்லத்தக்க ஒன்றை கட்டுவதற்கு சித்தர்கள் கற்றுக்கொண்டார்கள். இந்த பாடாணங்களை கட்டுவதற்கு சில மூலிகை சாறுகளை பயன்படுத்தினார்கள். உதக நீர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான சுனை நீர்களை கொண்டு இந்த பாதரசத்தை கட்டிவிடக்கூடிய வேலையை பார்த்தார்கள். பூசணிக்காய்களை துளையிட்டு அதற்குள்ளே பாதரசத்தை ஊற்றி உதகச்சுனைக்குள்ளே குதிரைவால் மயிரினால் தயாரிக்கப்பட்ட கயிறு கொண்டு கட்டி அதை தண்ணீருக்குள்ளே அமிழ்த்தி வைத்து குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அதை வெளியே எடுத்து உடைத்து பார்த்த போது உள்ளே ஊற்றி வைத்திருந்த பாதரசம் கட்டிப்பட்டு போகும். அதன் பிறகு அதை உடைத்து பற்ப செந்தூரங்களை செய்தார்கள். சித்தர்களிடம் உள்ளன்போடு வேண்டிக் கொண்டால் இன்னமும் கூட சித்தர் பெருமக்கள் நமக்குள்ளேயே பதிலை கொடுத்து மனிதனத்தை காப்பதற்கான சகல உதவிகளையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
நன்றி உடையவர்களாக இருப்போம். சித்தர்கள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு உண்மை, நேர்மை, தயவு, ஜீவகாருண்ய ஒழுக்கம், சத்தியம் தவறாது நாம் வாழ்ந்திருந்தால் நம் அருகிலேயே இருந்து நம்மை காப்பதற்கு சித்தர்கள் தயாராக இருக்கிறார்கள். சித்தர்கள் வேறு எங்கும் சென்று விடவில்லை, நம்மோடு பயணித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விதமான குழப்பங்களை தவிர்த்து விடுங்கள். சித்தர்களை நிச்சயமாக நம்புங்கள். உங்களுடைய குறைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அனுசரிப்பதற்கும் அன்பு கொடுப்பதற்குமான பக்குவத்திற்கு வாருங்கள். அப்போது சித்தர்கள் நம்மிடையே உலவிக் கொண்டிருப்பதையும் சித்தர்கள் நமக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருப்பதையும் உங்களால் உணர முடியும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.